அப்பா தம்பி பீட்டர், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் பாட்டி.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க பாட்டி.
அப்புறம் சண்டே சர்வீஸுக்கு போனியா? சர்ச்சுக்கு போனியா? ஆராதனை ஆசீர்வாதமாக இருந்துச்சா?
இல்லை பாட்டி, நாங்கள் சர்ச்சுக்கு போகல பாட்டி.
ஏன்பா, ஆலயத்துக்கு போகணும்ல? ஓய்வு நாள் கர்த்தருக்குரியது இல்லவா? கண்டிப்பாக நம்ம சர்ச்சுக்கு போகணும். இப்போ நான் இந்த ரொம்ப வருஷமாக இந்த Vethame Velicham சர்ச்சுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த வயதான காலத்துலேயும் ஆசீர்வாதமாக இருக்குது, பரலோகத்தில் ஆராய்த்தது போல் இருக்குது. இப்போ நீயும் ஒவ்வொரு வாரமும் எங்கேயுமே போகலைன்னா இந்த சர்ச்சுக்கு நீ வா. வசனம் சொல்லுதில்ல ஓய்வு நாள் கர்த்தருக்குரியதுன்னு. நீ வசனம் வாசிக்கலையா?
வாசிச்சிருக்கேன் பாட்டி.
அப்போ அந்த முதலாவது அதிகாரத்தில் இருக்குதுல்ல, அதை எல்லாமே உருவாக்கி 6 நாளில் மனுஷனை எல்லாம் உருவாக்கி ஏழாவது நாளில் ஓய்ந்திருந்தார்னு சொல்லி, போன ஏழாவது நாள் கர்த்தருக்குரியது. இப்போ நம்ம அந்த ஓய்வு நாளை கண்டிப்பாக பரிசுத்தமாக ஆசரிக்கணும்னு வசனம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக சர்ச்சுக்கு வரணும். வீட்டில் எல்லாருமே நானும் என் வீட்டாருமோ கர்த்தரையே சேவிப்போன்னு கண்டிப்பாக வசனம் சொல்கிறபடி நம்ம நடந்து தான் ஆகணும். ஆராதிக்க வரணும், கர்த்தரை நேசித்து வரணும். நீ எந்த சர்ச்சுக்கும் போகலைன்னா இந்த Vethame Velicham சர்ச்சுக்கு வா, சரியாம்மா?
சரி பாட்டி.
இப்போ கர்த்தருடைய வார்த்தை இருக்குது, ஏழாவது நாள் அவர் அவ்வளோ வேலைகளை செஞ்சு ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தார். இப்போ நமக்கும் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ஓய்வு வேணும். அதுக்காக தான் ஆண்டவர் சொல்கிறாரு. ஓய்வுனா மற்ற காரியம் எதுவுமே செய்யாமல் இருக்கணும் அப்படி இல்லை, கர்த்தருடைய வேலையை மட்டும் செய்யணும். உலகமான வேலை செய்யாதபடி கர்த்தருடைய சுவிசேஷம் சொல்லலாம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். மற்ற ஆண்டவருடைய வேலைகளை மட்டும் நம்ம செய்யணும். அதுக்கு தான் ஓய்வு நாள். அதுக்காக வேலையே செய்யாமல் படுத்து தூங்கணும் அப்படி கிடையாது. இப்போ கர்த்தருடைய வேலையை மட்டும் செய்யணும், சரியாம்மா? இப்போ நீனும் உங்கள் குடும்பத்தாரும் கண்டிப்பாக அடுத்த வாரமே சண்டே சர்வீஸுக்கு Vethame Velicham சர்ச்சுக்கு வாங்க. ஒவ்வொரு ஓய்வு நாளையும் அதே போல் நீங்கள் கடைபிடிக்கணும், சரியா?
சரி பாட்டி, நாங்கள் அடுத்த வாரம் கண்டிப்பாக சர்ச்சுக்கு வாரோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம்.